காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று இருபத்தி ஏழு. அபரிக்கிரகம். நமக்காக சம்பாதனம் செய்து கொள்வது, செலவழித்துக் கொள்வது இரண்டிலுமே ரொம்பவும் கணக்காய் இருப்பதுதான் இதற்கு அடிப்படை. இதைத்தான் அபரிக்கிரகம் என்று பெரிய தர்மமாக சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. பரிக்கிரகம் என்றால் உடைமை சேர்த்து கொள்வது. அப்படி சேர்த்து கொள்ளாமல் இருப்பதே அபரிக்கிரகம். நீ ஜீவிப்பதற்கு எது அத்தியாவசியமோ அதற்கு அதிகமாக ஒரு துரும்பு கூட சேர்த்து கொள்ளாதே என்பதுதான் அபரிக்கிரக தர்மம். இதை யோக சாஸ்திரத்தில் சாதகன் அடிப்படையாக கொள்ள வேண்டிய ஐந்து யமங்களில் ஒன்றாக பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொல்லியிருக்கிறார். யமம் என்றால் அடக்கி வைப்பது. மகா பாபிகளையும் அடக்கி வைத்து தண்டிப்பதால் யமனுக்கு அப்படி பெயர். மனசை அடக்குகிறதற்கு பதஞ்சலி யோக சூத்திரம் எழுதினார். அதிலே ஐந்து யமங்களாக அஹிம்சை, சத்தியம், திருடாமை, பிரம்மச்சரியம் ஆகியவற்றோடு அபரிக்கிரகத்தையும் சொல்லியிருக்கிறது. அது வேணும் இது வேணும் என்று பொருளை சேர்த்து கொள்கிற ஆசை அடங்கணும் என்றே இதை சொல்லியிருக்கிறார். இந்த ஆசை அடங்கினால் பணத்தாசை, அதற்காக எந்த தேசத்துக்கு வேண்டுமானாலும் போய் என்ன தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற பரப்பு, எந்த பொய் புரளி வேண்டுமானாலும் பண்ணி பணம் பண்ணலாம் என்ற அரிப்பு எல்லாமே போய்விடும். மனு தர்ம சாஸ்திரத்தில் ஐந்து தர்மங்களை அடிப்படையாக சொல்லுமிடத்தில் அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம் இந்த மூன்றையும் சொல்லிவிட்டு நாலாவதாக சௌச்சம் என்னும் சுத்தத்தையும் கடைசியில் இந்திரிய நிகிரகத்தையும் கூறியிருக்கிறார். பிரம்மச்சரியம் என்று பதஞ்சலி சொன்னதை கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணினால் அதுவே இந்திரிய நிகிரகம். பதஞ்சலி சொன்ன அபரிக்கிரகத்துக்கு பதில் மனு சௌச்சத்தை சொல்லியிருக்கிறார். தனக்கு அத்தியாவசியமானதற்கு அதிகமாக ஒன்றை சேர்த்து கொண்டால் அதுவே திருட்டுதான் என்று மனு நினைத்திருப்பார் போலிருக்கிறது. அதனால் அஸ்தேயம் என்று திருடாமையை சொன்னதிலேயே அபரிக்கிரகமும் அடக்கம் என்று அவர் அபிப்பிராயப்பட்டிருக்கலாம். திருட்டுக்கு பல டெஃபினிஷன். உள்ளங்கவர் கள்வன், சித்த சோர் என்றெல்லாம் பகவானுக்கே திருட்டு பட்டங்கள். வரவு சிறுத்து செலவு பெருகினால் அதுவே ஒரு திருடு என்று வசனம் இருக்கிறது. கீதையில் பகவான் லோக வாழ்க்கைக்கானவற்றை தேவ சக்திகளிடமிருந்தே பெறுகிற மனிதனானவன் அவற்றை அவர்களுக்கு அர்ப்பணிக்காமல் அனுபவித்தால் அதுவே ஒரு திருட்டுதான் என்கிறார். ஜீவாதார தேவைக்கு ஜாஸ்தியாக எதை சேர்த்து கொண்டாலும் அது கொள்ளையடித்து வைத்துக் கொள்கிற தோஷம்தான் என்று கருதி அபரிக்கிரக தர்மத்தை பின்பற்ற முயல வேண்டும். நம்முடைய ஆச்சாரியாலும் விவேக சூடாமணியில் இதை சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். யோகத்தின் முதல் வாசல் மௌனம் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக அபரிக்கிரகத்தையே கூறுகிறார். யோகஸ்ய பிரதமம் துவாரம் வாங் நிரோதோ அபரிக்கிரக.
ரூபாய் என்று ஒன்று ஏற்பட்ட நாளாகத்தான் சொந்தத்துக்கு ஜாஸ்தி சேர்த்து மூட்டை கட்டி வைத்துக் கொள்வது, தன்னுடைய துராசைகளுக்கே கண்ணா பின்னா என்று செலவழிப்பது இதெல்லாம் அதிகமாகி தான தர்மங்கள் பண்ணுவதற்கும் அபரிக்கிரக தர்மத்துக்கும் ஹானி உண்டாகி வந்திருக்கிறது. ரூபாய் என்று ஒன்று இல்லாத நாள் உண்டா என்று தோன்றலாம். அப்படி ஒரு நாள் இருந்திருக்கிறது. ஆதியில் எல்லா இடத்திலும் பார்ட்டர் என்று ஒரு பொருளுக்கு பதில் இன்னொரு பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்வதுதான், பரிவர்த்தனை பண்ணிக்கொள்கிறார்களே அதுதான் இருந்ததே தவிர ரூபாயோ ஸ்டெர்லிங்கோ டாலரோ இல்லை. அப்புறம்தான் ஒவ்வொரு சீமையிலும் சமுதாயங்கள் ஒரு அமைப்பாக கெட்டிப்பட்டு அங்கங்கே ராஜாங்கம் தோன்றி ஒரு ஆட்சி முறையின் கீழே வந்த பிற்பாடு நாணயம், கரன்சி என்பது தோன்றிற்று. எந்த பொருளானாலும் இதை கொண்டு மதிப்பை நிர்ணயம் பண்ணுவது சுலபமாய் இருந்தது. கையடக்கமாக எடுத்து போகும்படியாகவும் வைத்து காக்கும்படியாகவும் இப்படி ஒன்றை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆனாலும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சி வருகிற வரை கூட நம் நாட்டில் எல்லா ஜனங்களிடையேயும் விசேஷமாக நாணய புழக்கம் இருந்துவிடவில்லை. மேல்மட்டங்களில் சில காரியங்களுக்கு மட்டும்தான் நாணய மாற்றத்தில் கொடுக்கல் வாங்கல் நடந்தது. ஒரு நாணயத்துக்கு நிஜமாகவே அதன் மதிப்பு இருக்கும்படியாக தங்கம், வெள்ளி இவற்றிலேயே காசு இருந்ததால் அதிகமாக கிடைக்காத இந்த லோகங்களில் அளவாகவே நாணயம் போடுவார்கள். அப்புறம்தான் நாணயத்துக்கும் அதன் மதிப்புக்கும் சம்பந்தமே இல்லாமல் நிக்கல், செம்பு, வெறும் காகிதம் என்று ஏற்பட்ட பின் இஷ்டத்துக்கு அச்சடித்து எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் விநியோகிப்பதாக ஆகிவிட்டது. இதற்கு முன்னாடி சமீப நூற்றாண்டுகளில் கூட பொது ஜனங்களுக்கிடையே பண்டமாற்று முறையில்தான் பெரும்பாலும் வியாபாரம் நடந்தது. அரசாங்கத்திற்கு கூட விளைச்சலில் ஆறில் ஒரு பங்கு தானியமாகவே தான் கொடுக்கப்பட்டு வந்தது. பாக்கி தானியத்தை பணமாக்க முடியாது. விவசாய நாடு அல்லவா இது? இங்கே உற்பத்தியாகிற பண்டங்களில் தானியம்தான் மிகவும் அதிகம். அநேகமாக ஒவ்வொருவனுக்கும் சொந்தமாக துண்டு நிலமாவது இருக்கும். அல்லது வர்ணாசிரம பரிபாலனம் ராஜாங்க கடமையாக இருந்ததால் தன் குல தொழிலை செய்கிற அநேக துறையினருக்கு ராஜமானியமாக நிலமோ தானியமோ கிடைத்து வந்தது. இந்த நிலச்சுவான்கள் வரியாக ஆறில் ஒரு பங்கு தந்தது தவிர பாக்கியை விற்று பணம் பண்ணுவதற்கு பெரும்பாலும் இடமில்லாமலே இருந்தது. அதனால் வருகிற போகிற யாத்ரிகர்களுக்கெல்லாம் அன்னச்சத்திரம், கோயிலில் முக்குருணி நாலு குருணி என்று நிவேதனம் பண்ணி பிரசாதமாக விநியோகிப்பது, லக்ஷ பிராமண போஜனம் என்கிற மாதிரி தான தர்மம் என்றெல்லாம் செய்தே தீர வேண்டியிருந்தது. அப்புறம் பணமாய் பண்ணி பேங்கில் போட்டுக்கொள்ளலாம் என்று ஏற்பட்ட பின்தான் தனக்கென்று எத்தனை வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம் என்பதாக பரிகிரகத்தின் உச்சிக்கு போய் தான தர்மம் என்பதையே அடைத்து விட்டதாக ஏற்பட்டிருக்கிறது. அபரிக்கிரகத்துக்கு எங்கேயோ போக வேண்டியதில்லை. நாலைந்து தலைமுறைக்கு முன்னாடி எப்படி இருந்தார்கள் என்று பார்த்தால் போதும். மண்பானை, கல்சட்டி, ஓலை, பாக்குப்பட்டை இதுகள்தான் அவர்களுடைய சொத்து. கருகமணிதான் நகை. நாலு கீற்றை வேய்ந்து கொண்டால் அந்த பர்ணசாலைதான் அரண்மனைக்கு மேலே. அரண்மனைக்காரனான திலீபன் முதலான சக்கரவர்த்திகள் இப்படி பர்ணசாலைகளில் வசித்து வந்த வசிஷ்டர் முதலானவர்களின் காலில்தான் வந்து விழுந்தார்கள்.
நம் சமீப கால முன்னோர்கள் கூட இப்படி எளிமையாய் இருந்து கொண்டே நிம்மதியாக காலக்ஷேபம் நடத்தியிருக்கிறார்கள். இப்போது நாம் பணத்தாலும் உடைமைகளாலும் லக்ஷரிகளாலும் தான் அந்தஸ்து என்று ஆக்கிக்கொண்டு இதை தேடிக்கொண்டே போவதில் சீலங்களை இழந்து, சீலத்தாலேயே நம் முன்னோர்கள் எந்த சொத்தும் இல்லாமலும் பெற்றிருந்த சமூக கௌரவத்தையும் அடியோடு இழந்து ரொம்ப குறைந்தவர்களாக நிற்கிறோம். உடைமைகளை சேர்த்து கொள்ள கொள்ளத்தான் பயம்தான் ஜாஸ்தியாகிறது. அபரிக்கிரகத்தின் நிம்மதி இங்கே ஒரு காலும் கிடைக்காது. இதிலே நானே ஒன்று பண்ணி காட்ட வேண்டியதாய் இருக்கிறது. எனக்கு பட்டு பொன்னாடை போர்த்தி மரியாதை பண்ணுவது என்று ஒரு வழக்கம் வைத்து கொண்டிருக்கிறீர்கள். பக்திக்கு ஸ்தூலமாக அடையாளம் காட்டணும் என்கிற எண்ணத்தில் பகு காலமாகவே இப்படி பெரியவர்களுக்கு பண்ணுவது என்று நடந்து வந்திருக்கிறது. அதெல்லாம் தேசம் சுபிக்ஷமாக சம்ருத்தியாக இருந்த காலம். பொன்னாடை மரியாதைக்கு பாத்திரமான அந்த கால பூர்வாச்சாரியர்களுக்கும் நிரம்ப யோக்கியதை இருந்தது. அதை பார்த்து நானும் இந்த ரேஷன் நாள் ஸ்கார்சிட்டி காலத்தில் பொன்னாடை அலங்காரம் பண்ணிக்கொள்வது சரியே இல்லை. ரொம்ப நாளாக எனக்கு இந்த அபிப்பிராயம் இருந்த போதிலும் பிரியமாக மரியாதை பண்ணுகிறோம் என்று வருகிறவர்களை தடுத்தால் மனோ வியாகுலப்படுவார்களே என்று பேசாமல் இருந்து வந்திருக்கிறேன். ஆனால் இப்போது அபரிக்கிரகம் என்று உங்களுக்கு நீட்டி முழக்கி உபதேசிக்கிற போது நாம் சந்நியாசி இப்படி ஐநூறு ஆயிரம் விலைக்கு சாதரா போர்த்திக்கலாமா என்று மனசை உறுத்துவதால், குறிப்பாக இப்போது யாரும் சாதரா கொண்டு வராததால் இனிமேலே எனக்கு பொன்னாடை போர்த்த வேண்டாம் என்று எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். அபரிக்கிரகத்தில் எனக்கும் ஒன்று செய்யணும் என்ற ஆசை இருக்காதா? அதற்காக இதை ஆரம்பிக்கிறேன். ஒன்று ஞாபகம் வருகிறது. இங்கே ஸ்ரீமடத்தில் நாங்களும் வித்வான்கள் புலவர்களுக்கு பொன்னாடையோ சால்வையோ போர்த்தி சன்மானிப்பது என்று வழக்கம் இருக்கிறதல்லவா? அதன்படி ஊவே சுவாமிநாதையர் அழைத்து கொண்டு வந்திருந்த ஒரு தமிழ் புலவருக்கு போர்த்துவதற்காக சால்வை கொண்டு வரச் சொல்லி சுவாமிநாத ஐயர் கையாலேயே அதை அவருக்கு போடச் சொன்னேன். அந்த புலவரின் கொள்கைகள் சிலது எனக்கு பிடிக்காது. அது அவருக்கும் தெரிந்திருக்கிறது. சுவாமிநாதையர் தான் எங்கள் இரண்டு பேருக்கும் இருக்கிற மனோ வித்தியாசத்தை போக்கணும் என்று அக்கறை எடுத்துக்கொண்டு இரண்டு பக்கமும் பேசி அவரை அழைத்து கொண்டு வந்திருந்தார். இப்போது நான் அவருக்கு சால்வை போர்த்த வேண்டும் என்றவுடன் அவர் பெரியவங்க என்னை இரண்டு விதமாகவும் போத்தனும் போத்தனும் என்று பெரிசாக விஞ்ஞாபனம் பண்ணிவிட்டார். போர்த்துவது போற்றுவது இரண்டையுமே பேச்சிலே போத்துவது என்று தானே சொல்கிறோம். அந்த அர்த்தத்தில்தான் அவர் ஸ்லேடையாக நான் சால்வை போர்த்தினால் மட்டும் போதாது, மனசில் பேதம் போய் அவரை போற்றவும் வேண்டும் என்று சொல்லிவிட்டார். என்னை போத்துறதுக்கு போற்றுவதற்கு அதாவது போற்ற வேண்டியதிருக்கிறது. இனிமேல் எவரும் பொன்னாடை போர்த்த வேண்டாம் என்று சொல்கிறேன்.
சொந்த சொத்து சொந்த செலவு ஆகியவற்றில் கணக்காய் இருப்பதற்காக சொன்னேன். காந்தியும் இந்த அபரிக்கிரகத்தை ரொம்பவும் சொல்லி அனுஷ்டானம் பண்ணியும் வந்தார். அப்புறம் இப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வினோபாவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தலைவர்கள் எனப்பட்டவர்கள் இந்த இரண்டு பேருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே ஆப்போசிட் டைரக்ஷனில் தேசத்தை வேகமாக இழுத்து கொண்டு விட்டு கொண்டிருக்கிறார்கள். மேல் நாடுகளுக்கு நாம் பிற்பட்டு நிற்கவில்லை என்று ப்ராக்ரஸ் காட்ட வேண்டாமா? ராஜாங்கங்கள் அவற்றின் ஐடியாலஜிகள் எதுவும் சாஸ்வதமில்லை. சனாதன தர்மந்தான் சாஸ்வதம். சாஸ்வத சௌக்கியத்துக்கு வழிகாட்டுவதும் அதுதான். அதனால் அதை பார்த்து ஜனங்கள் வாழ்க்கையின் அம்சங்கள் எல்லாவற்றிலும் ஒரு அளவுக்கு கணக்குக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டு இங்கே இந்த உலகத்திலேயே நிம்மதியும் அதோடு பாரமார்த்திகமான ஸ்ரேயஸும் அடைய வேண்டும். இதை பற்றி இன்னமும் பேசிக்கொண்டே போனால் நானே சொல்கிற மாதிரி அளவறிந்து நிறுத்துக் கொள்கிறேனா என்று சந்தேகம் வந்துவிடும்.